அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திமுகவுடைய அமைப்பு செயலாளரும் முன்னாள் ராஜ்யசபா உறுப்பினருமான ஆர் எஸ் பாரதி என்பவர் நேற்று திமுகவுடைய மாணவரணி சார்பில் சென்னையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுது. அந்த ஆர்ப்பாட்டத்துல இந்த ஆர் எஸ் பாரதி பேசுறாரு. பேசும்போது சொல்றாரு, முன்னாடி எல்லாம் பிஏ பட்டம் அப்படிங்கிறது வந்து வீட்டுல யாராவது பிஏ படிச்சிருந்தா ஒரு போர்டை வச்சிருப்பாங்க. இப்ப டாக்டர் வச்சிருக்க மாதிரி, இன்ஜினியர் வச்சிருக்க மாதிரி, அப்ப பிஏங்கிற பட்டத்தை ஒரு போர்டு போட்டு வச்சிருப்பாங்க. இப்ப நாயெல்லாம் பிஏ படிக்குது அப்படின்னு பேசியிருக்காரு.
பிஏ அப்படின்னு போர்டு எழுதி மாட்டுவாங்க. காரணம் என்னென்னா, ஊர்லேயே ஒரே ஒரு பிஏ தான் இருக்கும். இப்போ நாய் கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில். இப்போ நாய் கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில். இப்போ நாய் கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில். யாராவது எங்கேயாவது போர்டு போட்டிருக்கீங்களா?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
நாயெல்லாம் பிஏ படிக்குதுன்னு சொல்லி ஆர் எஸ் பாரதி யாரை குறிப்பிட்டு பேசுறாரு? ஐயா ஸ்டாலின் கூட பிஏ பட்டம் தான் படிச்சிருக்காரு. அப்ப ஐயா ஸ்டாலின் அவர்களை குறிப்பிட்டு பேசுறாரா? மு க அழகிரி கூட பிஏ பட்டம் படிச்சதாக சொல்றாரு, அவரை குறிப்பிட்டு சொல்றாரா? தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் பேர் இந்த பிஏ பட்டதாரிகள் இருக்காங்க, அவங்களையெல்லாம் குறிப்பிட்டு ஆர் எஸ் பாரதி சொல்றாரா? அதோடு ஆர் எஸ் பாரதி நிறுத்தல, அதன் தொடர்ச்சியா சொல்றாரு, இன்னைக்கு டாக்டர் பட்டம் இத்தனை பேர் படிச்சிருக்காங்கன்னா அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சைங்கிறாரு.
இதெல்லாம் எங்களுக்கு குல பெருமையால் கோத்திர பெருமையால் வந்ததா? இந்த இயக்கம் போட்ட பிச்சை, இந்த இயக்கம் போட்ட பிச்சை, இந்த இயக்கம் போட்ட பிச்சை வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன். திராவிட இயக்கம் இல்லை என்றால், கம்யூனல் ஜீவோ இல்லை என்று சொன்னால் இத்தனை டாக்டர் போர்டு தொங்காது.
இந்த எச்ச ஆர் எஸ் பாரதி ஏற்கனவே வரதராஜன் என்கிற ஒரு நீதிபதிய நீதிபதியா மாத்துச்சு திராவிட இயக்கம், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவரை. அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை. உத்தரப்பிரதேச வர முடியல, ராஜஸ்தான்ல வர முடியல, தமிழ்நாட்டுல ஒரு தாழ்த்தப்பட்டவர் நீதிபதியா வர்றாருன்னா அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சைன்னு சொல்லி இந்த எச்ச ஆர் எஸ் பாரதி பேசி மன்னிப்பு கேட்டுச்சு.
ஆனால் தமிழ்நாட்டிலே கலைஞர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு வரதராஜன் உட்கார வைத்தார். அதற்கு பிறகு ஏழு எட்டு ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை, அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை.
அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கர்ம வீரர் காமராஜர் குறித்து பேசும் பொழுது காமராஜர் திமுக காரருடைய கட்டவரல வெட்டுவன்னு சொன்னாரு. கடைசியில காமராஜருக்கே கல்லறை கட்டினது திராவிட இயக்கம் தான், நாம கட்டின கல்லறையில தான் காங்கிரஸ்காரங்களே இன்னைக்கு காமராஜரை வழிபட்டு இருக்காங்கன்னு சொல்லி இந்த எச் ஆர் எஸ் பாரதி பேசியது. அப்ப காங்கிரஸ்காரங்க கடுமையான கோபம் கொண்டு, சினம் கொண்டு, ஆத்திரம் கொண்டு அன்பாக பேசியதுனால அதுக்கப்புறம் வருத்தம் தெரிவிச்சார். அதன் அதன் தொடர்ச்சியாக பத்திரிகையாளர்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப கெட்டு போச்சு. சொல்ல போனா தமிழ்நாட்டு பத்திரிகைலாம் ரெட் லைட் மீடியாவா மாறிடுன்னு சொல்றாரு. அப்ப பத்திரிகையாளர் கண்டனம் தெரிவிச்சோடனே மீண்டும் இந்த ஆர் எஸ் பாரதி மன்னிப்பு கேட்டாரு.
ரெட் லைட் ஏரியாவில் இருக்கக்கூடிய சிலர் செய்கின்ற வேலையை போல இது எனக்கு தோன்றுகிறது என்ற ஃபேர் கமெண்ட், விமர்சனம் தான் சொன்னேன். தலைவர் சொல்லிவிட்ட காரணத்தினாலும் நானும் அதை தவறு என்று உணர்ந்த காரணத்தால் அதற்காக வருத்தம் தெரிவிக்கின்றேன்.
திராவிட இயக்கம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு போட்ட பிச்சைன்னு சொன்னோடனே ஒட்டுமொத்தமான திராவிட அமைப்புகளும் இந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அமைப்புகளும் நாம் தமிழ் தலைவர் சீமான் அவர்களும் கண்டனம் தெரிவிச்சதுனால அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டாரு. மன்னிப்பு கேட்கும்போது இந்த எச்ச ஆர் எஸ் பாரதி என்ன சொன்னார் அப்படின்னா, என் வீட்டுல என்னுடைய வண்டி ஓட்டுநர் கூட ஒரு அருந்ததியர் தான், நான் போய் அவங்களுக்கு எதிராக பேசணும் அப்படின்னா வண்டி ஓட்டுநர் என்ன சாதின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆர் எஸ் பாரதி வண்டியே ஓட்டுவாரு. அவன் நல்லா ஓட்டுவான், நல்ல டிரைவர்னு போட மாட்டாரு, சாதி பார்த்து தான் போடுவாரான்னு சொல்லி கேள்வி பிறந்தது. அதுக்கும் மன்னிப்பு கேட்டாரு. பேசாம இந்த ஆர் எஸ் பாரதிங்கிற பேரை ஆர் எஸ் சாவக்கர்னு மாத்திக்கலாம். ஏன்னா தொடர்ச்சியா பேசுறது, அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்கறது, இதே வழக்கத்தை வச்சுக்காரு. அப்படிப்பட்ட இந்த எச்சை இப்பொழுது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை என்று பேசியிருக்கிறது.
இந்த இயக்கம் போட்ட பிச்சை வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன்.
முடிச்ச மொன்ன நாயி சவுண்ட் என்னமா குடுக்குதா இது?
தமிழர்களை நாங்கள் தான் படிக்க வைத்தோம், தமிழர்கள் இன்றைக்கு கல்வி கற்றுக்கார்கள் நாங்கள் தான் காரணம், அது பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் கொடுத்த உரிமை என்று திராவிட இயக்கம் இந்த கல்வியை கிளைம் பண்றாங்க. தமிழ்நாட்டில் வந்து உயர்கல்வி கொண்டு வந்தது, பள்ளிக்கூடங்கள் கட்டியது, இத்தனை மருத்துவமனைகள் கொண்டு வந்தது நாங்கள் தான் நாங்கள் தான் மார்த்தட்டி கொள்றாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த ஆர் எஸ் பாரதி என்ன பண்றாரு, டாக்டர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் டாக்டர் இருக்காங்கன்னா அது நாங்க போட்ட பிச்சைங்கிறாரு. ஆனா ஆர் எஸ் பாரதி இந்த திராவிட இயக்கம் தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல பல மருத்துவ கல்லூரிகளை தொடங்கியது யாருன்னு கேட்டா திராவிட இயக்கத்திற்கும் பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் கலைஞருக்கும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. பல ஆயிரக்கணக்கான மருத்துவரை உருவாக்கிய மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் எம்எம்சி எந்த திராவிட இயக்கம் தொடங்கியது? எந்த பெரியாரு, எந்த அண்ணா, எந்த கலைஞர் அந்த மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜை துவங்கினார்கள்? ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தஞ்சுல தொடங்கப்பட்டது மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் வெள்ளைக்காரனுடைய ஆட்சியில. அதே போல தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ், இன்னைக்கு இருக்கிற மெடிக்கல் காலேஜ்ல தென் மாவட்டங்களை சொல்ல போனா திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், அந்த பக்கம் வந்து நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டத்தை சார்ந்த மருத்துவர்கள் உருவாவதற்கு மிக முக்கியமான காரணம் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ். பழமையான மெடிக்கல் காலேஜ். அந்த காலேஜ் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல. பரிசுத்த நாடார் என்பவர் தன்னுடைய சொந்த நிலத்தை நூறு ஏக்கரை கொடுத்து உருவாக்கப்பட்டது. காமராஜர் ஆட்சி காலத்துல உருவாக்கப்பட்டது. எந்த திராவிட இயக்கம் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் உருவாக்கியது? தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் இந்த ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் வந்திருக்காங்களே, அவங்கள எப்படி நீங்க திராவிட இயக்கப்பட்ட பிச்சைன்னு கிளைம் பண்ணுவீங்க? தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜை விட மூத்த medical college Madurai medical college. Madurai மட்டுமல்ல, மதுரை, ராமநாதபுரம், அன்னைக்கு ஒருங்கிணைந்த விருதுநகர் மாவட்டம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, இப்படி பல்வேறு மாவட்டங்களை ஒருங்கிணைந்த மாணவ மருத்துவர்களை உருவாக்கியது. ஆயிரக்கணக்கான வடமலையான்லாம் இன்னைக்கு வந்து மிக புகழ்பெற்ற மருத்துவமனையா இருக்குன்னா அந்த வடமலையான் என்கிற அந்த மருத்துவரை உருவாக்கியது எந்த திராவிட இயக்கம்?
எந்த பெரியாரு, எந்த அண்ணா, எந்த கலைஞர், எந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், எந்த திராவிட மாடல்? அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல உருவாக்கப்பட்டது Madurai medical college. Madurai medical காலேஜுக்கும் திராவிட மாடல் ஆட்சிக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கிய மதுரை மெடிக்கல் காலேஜுக்கு படித்த மருத்துவர்களுக்கு நீங்க எப்படி போட்ட பிச்சையா இருக்க முடியும்? அதை விட மூத்த காலேஜ் ஸ்டான்லி மருத்துவமனை, சென்னையில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல தொடங்கப்பட்ட ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கீழ்பாக்கு அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி, அது திராவிட இயக்கம் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே தொடங்கப்பட்டது. அதே போலதான் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி, திருநெல்வேலி இன்றைக்கு இருக்கிற தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், இந்த மாவட்டத்தை சார்ந்த மருத்துவர்கள் உருவாகியிருக்காங்க. இன்னைக்கு சுரண்டையில புகழ்பெற்ற பொன்றா மருத்துவமனையுடைய ஜெயலட்சுமி மருத்துவர் செல்லையா இருக்காங்க. அவங்களை உருவாக்கியது எந்த திராவிட இயக்கம்? வடம். அதே போல வந்து டாக்டர் மத்தியாஸ் இருக்காரு நாகர்கோயில்ல, அன்றைக்கே வெளிநாடுகளை போயிட்டு எஃப்ஆர்சிஎஸ் முடிச்சுட்டு வந்தவர், அவரை உருவாக்கியது எந்த திராவிட இயக்கம்? அவர்களை உருவாக்கியது இந்த திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி தான் அவர்களை உருவாக்கியது ஒழிய திராவிட இயக்கம் உருவாக்கிய மருத்துவக் கல்லூரிகளை அவர்களை உருவாக்கல. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மருத்துவக் கல்லூரி தொடங்கியிருக்காங்க, மருத்துவமனைகள் உருவாக்கியிருக்காங்க, கல்வி சாலைகள் திறந்திருக்காங்க, கல்லூரிகள் கட்டிருக்காங்க, மறுக்கலை. ஆனால் அது நாங்கள் போட்ட பிச்சை என்று எப்படி சொல்ல முடியும்? ஒரு ஆட்சியில் இருந்தா, ஒரு முதலமைச்சரா இருந்தா, அதிகாரத்தில் இருந்தா கல்வி கொடுக்க வேண்டியது, பல்லூரி பள்ளிகள் கட்ட வேண்டியது, கல்லூரிகள் கட்ட வேண்டியது, படிப்பு கொடுக்க வேண்டியது ஒரு அரசின் கடமை. ஆனால் இதுக்கான விதையை நாங்கள் போட்டோம், இது எங்களுடைய மொத்தமான போட்ட பிச்சை என்று கிளைம் பண்றதுக்கான எந்த உரிமையும் திமுகவுக்கும் கிடையாது, திராவிட இயக்கத்துக்கும் கிடையாது. அதே போல வந்து பெரியாரு, அண்ணா, கலைஞர், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் யாருக்கும் கிடையாது. இதுக்கு முன்னாடியே வெள்ளக்காரன் காலத்திலே இங்க கல்வி மறுக்கப்பட்ட கல்வியை கொடுத்துட்டான். இவ்வளவு பேசார்ல ஆர் எஸ் பாரதி, இவர் படிச்ச மெட்ராஸ் யூனிவர்சிட்டி தொடங்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல. இவர் படிச்ச இவர் படிச்ச கல்வியே வெள்ளக்காரன் போட்ட பிச்சை. இந்த எட்டி வெள்ளக்காரன் பிச்சை போட்டிருக்கான். இவர் படிச்ச பள்ளிக்கூடம் சென்ட் ஜோசப் ஆங்கிலோ இந்தியன், எது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுகள்ல தொடங்கப்பட்டது, அதுவும் வெள்ளக்காரன் கட்டினது. இவருடைய கல்வியே வெள்ளக்காரன் போட்ட பிச்சையா இருக்கும் பொழுது இவரு திராவிட இயக்கம் போட்ட பிச்சை என்று சொல்வதற்கு எந்த தகுதியும் கிடையாது, அருகும் கிடையாது. சொல்லுவாங்க சில பேருக்கு வந்து ஒரு அறுபது வயசுக்கு மேல ஆயிட்டா நாய் குணம் வந்துடும் அப்படின்னு. அப்படி ஒரு நாய் குணம் படைத்தவர் தான் இந்த ஆர் எஸ் பாரதி. தொடர்ச்சியா திராவிட இயக்கம் போட்ட பிச்சை, நாங்க போட்ட எச்சை, ஓசி பஸ், இந்த மாதிரியான ஆட்களுடைய பேச்சுகளை பாருங்க. மண்டைக்குள்ள, ஆர் எஸ் பாரதியுடைய மண்டைக்குள்ள அழுக்கு இருக்கிறது, அசிங்கம் இருக்கிறது. நீங்க என்னத்தை பெரியார படிச்சீங்க, நீங்க என்னத்தை அண்ணாவை படிச்சீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இவர் பேர்ல இருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதியில பாரதி என்கிற சொல்லை பயன்படுத்தார். பாரதிங்கிற பேரை அவர் மாத்திக்கிட்டாரு. இவருடைய உயர் பெயர் வேற, ஆனா பாரதின்னு மாத்திட்டாரு. அந்த பாரதி அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குங்கிற அவலநிலையை போக்குவதற்காக பாடியவன். காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு தரும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோன்னு போவான்னு படித்தவன் குறித்து பாடுகிறான் பாரதி. அந்த பாரதியுடைய பேரை வச்சுட்டு படித்தவர்களை கொண்டாடிய, படிக்க சொன்ன, படிப்புக்காக போராடிய ஒரு ஆசிரியராக இருந்து பல ஆயிரக்கணக்கான மாணவருக்கு பாடம் சொல்லி கொடுத்த பாரதியுடைய பேரை வச்சுக்கொண்டு, புரட்சி கவிஞனுடைய பேரை வச்சுக்கொண்டு படித்தவர்களை ஒரு ஆர் எஸ் பாரதி திராவிட இயக்கத்தை சார்ந்தவர், பெரியார் அண்ணாவை படித்தவர், ஒரு மூத்த நிர்வாகி, திமுகவுடைய அமைப்பு செயலாளர், இத்தனை பட்டங்களை முழுசா வச்சிருக்கிற இந்த ஆர் எஸ் பாரதி இழிவுபடுத்துவது என்பது அவரை அவரே இழிவுபடுத்திக் கொள்ள சமம். தன்னை அவரே நாயின்னு சொல்றாரு. கண்ணாடி முன்னாடி நின்று அவரை அவரே காரி துப்பிக்கிறாரு. என்னமோ தமிழ்நாட்டுல மட்டும்தான் வந்து மருத்துவர்கள் இருக்காங்க, மற்ற மாநிலங்கள மருத்துவர்கள் என்று அப்படிங்கிற மாதிரி ஆர் எஸ் பாரதி பேசுறாரு. தமிழ்நாட்டு மருத்துவர்களுக்கு டாக்டர் பட்டம் கிடைச்சது நீங்க போட்ட பிச்சை. தமிழ்நாட்டுல ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் மருத்துவர் இருக்காங்க என்ரோல்மெண்ட் படி. மகாராஷ்டிராவில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் மருத்துவர் இருக்காங்க மகாராஷ்டிராவில. மகாராஷ்டிராவில எந்த திராவிட இயக்கம் பிச்சை போட்டுச்சு? இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்திலையும் கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பதாயிரம் மருத்துவர் உருவாக்கிட்டாங்க. அந்த உத்தரப்பிரதேச மருத்துவர்களுக்கு யார் போட்ட பிச்சை? பக்கத்துல இருக்கிற கர்நாடகாவில ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் மருத்துவர் இருக்காங்க. அப்ப அந்த கர்நாடக மருத்துவர்களுக்கு யார் போட்ட பிச்சை டாக்டர் பட்டம்? இது என்ன, உலகம் முழுமைக்கும் மருத்துவர் உருவாயிருக்காங்க, உலகம் முழுமைக்கும் மருத்துவர் இருக்காங்க. இன்னைக்கு நீட் தேர்வு என்ற தேர்வை மத்திய அரசு கொண்டு வந்து தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட ஏழை எளிய மக்களுடைய கல்வி கனவை சிதைக்கிறது. அதற்காக திமுக போராடுகிறது என்றால் அது வரவேற்கத்தக்கது, பாராட்டுக்குரியது, வரவேற்கிறோம். உண்மையா உளமாற போராடினால். அதுல நீங்க பேசுவதற்கு ஓராயிரம் கருத்து இருக்கும்போது ஒட்டுமொத்தமான படித்தவர்களை, பட்டதாரிகளை, மருத்துவர்களை, தமிழ்நாட்டு மருத்துவர்கள் இன்னைக்கு ஒவ்வொரு நாடுகள்லையும் ஒரு மெடிக்கல் கான்ஃபரன்ஸ் நடைபெறுது அப்படின்னா அதுல ஃபேக்கல்ட்டியா போகக்கூடிய எத்தனையோ ஆயிரம் மருத்துவர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. கேரளாவில இருந்து டெலிகேட்ஸா போவான், கர்நாடகால இருந்து டெலிகேட்டா போவான், ஆந்திரால இருந்து டெலிகேட்ஸா போவான், மகாராஷ்டிரால இருந்து டெலிகேட்டா போவான். ஆனா ஃபேக்கல்ட்டியா போறது, ஸ்பீக்கரா போறது தமிழ்நாட்டில இருந்து தான். அது ரேன்பாக்சி நடத்தினாலும் சரி, சன்ஃபார்மா நடத்தினாலும் சரி, மைக்ரோ நடத்தினாலும் சரி, அஸ்ட்ராஜெனிகா நடத்தினாலும் சரி, எந்த மருத்துவ நிறுவனங்கள் நடத்தினாலும் அந்த நிறுவனத்தினுடைய முதல் ஃபேக்கல்ட்டியாக ஸ்பீக்கராக இருப்பது தமிழ்நாட்டை சார்ந்த தலை சிறந்த மருத்துவர்கள். அமெரிக்கா போன்ற நாடுகளுக்குரிய பல்வேறு மருத்துவமனைகளை இருப்பது தமிழ்நாட்டில் படிச்சு போன தமிழ் மருத்துவர்கள். அதே போல இன்னைக்கு லண்டன்ல, உலகத்துல எந்தெந்த நாடுகளும் மருத்துவத்துறை வளர்ந்துக்கிறதோ அந்த மருத்துவமனையில எப்படியும் ஒரு மருத்துவராவது தமிழ்நாட்டை சார்ந்த மருத்துவர் இருப்பான். உலகத்தினுடைய மருத்துவ கட்டமைப்புக்கு தமிழ்நாட்டை சார்ந்த மருத்துவர்கள் ஆயிரக்கணக்கான உதவிகளை செய்து கொண்டிருக்காங்க, பல ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சென்னை வந்து டயாபட்டிஸோட ஹப்னு சொல்றாங்க. டயாபட்டிஸோட ஹப்புகளை தாண்டி டயாபட்டிஸோட குணப்படுத்துவதற்கான ஆகச்சிறந்த மருத்துவமனைகளை உருவாக்கி இருப்பதும் சென்னை தான். டாக்டர் மோகன் டயாபட்டிஸ்ல அடுத்த கட்டத்தை அடைந்து கொண்டு போகிறாரு. இன்னைக்கு பல்வேறு உலகத்தை சார்ந்த கிரிக்கெட் வீரர்கள், மிகப்பெரிய விஐபிஸ் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து போறாங்க டாக்டர் மோகனுடைய டயபெட்டிக் சென்டர்ல. அப்படி ஆகச்சிறந்த மருத்துவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது அந்த மருத்துவர்களை இழிவுபடுத்து போல பேசியிருப்பது ஆர் எஸ் பாரதி கண்டிக்கத்தக்கது. ஆர் எஸ் பாரதி இதுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும்.
மன்னிப்புங்கிறது அவர் ஒன்றும் புது பேரு இது கிடையாது, வழக்கமா அவர் மன்னிப்பு கேட்பாரு. இதுல பேசும்போது அவர் சொல்றாரு, நான் எதையுமே திறந்த வழியோடு பேசக்கூடியவன், திறந்த மனதோடு பேசக்கூடியவன், வெளிப்படையாக பேசக்கூடியவன், நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு பேசுறாரு. அப்போ ஒருத்தன் தெரியாம பேசுறதுக்கும் இன்டென்ஷனோட பேசுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆர் எஸ் பாரதி தெரியாம பேசல, இன்டென்ஷனோட பேசுறாரு. அவர் மண்டைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சனாதன அழுக்கு, அவர் மண்டைக்குள்ள இருக்கக்கூடிய சாதி அழுக்கு, அவர் மண்டைக்குள்ள இருக்கக்கூடிய அதிகார அழுக்கு, அவர் மண்டைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிராமணி அழுக்கு. ஒருத்தன் பிறப்பால் மட்டும் பிராமணனா மாறது கிடையாது, அவன் எண்ணத்தாலும் பிராமணனா மாறுறான். எண்ணத்துக்குள்ளே அவருக்கு வந்து அந்த உயர் சாதி சிந்தனை, பிராமணிய சிந்தனை, ஆரிய சிந்தனை, அழுக்கு, அதிகார போதை இருக்கிறது. அதை எடுத்து வெளியே போடாத வரைக்கும் ஆர் எஸ் பாரதி ஒரு எச்ச.
எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
ஆவுன்னா திராவிட இயக்கம் போட்ட பிச்சை, திராவிட இயக்கம் போட்ட பிச்சைன்னு சொல்றீங்களா? இதைத்தான் மரியாதைக்குரிய பகுஜன் ஜமாஜ் கட்சியிலிருந்து பொருளாளராக இருந்து விலகி வந்து நீ நாம் தமிழ் இருந்திருக்கிற மரியாதைக்குரிய ஐயா அம்பேத்கர் ராஜர் ஒரு கூட்டத்துல பேசினாரு. பேசும்போது சொன்னாரு, நீங்க ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த வரதராஜன் என்பவரை நீதிபதியாக மாற்றியது திமுக போட்ட பிச்சை என்ன திமுக சொல்லுது. இன்னைக்கு திருமாவளவன் வந்து ரெண்டு சீட்டு எம்பி ஆயிருக்காரு, அங்கீகரிக்கிற கட்சியாக விசிகா மாறி இருக்கின்றால் அது திமுக போட்ட பிச்சைன்னு சொல்லுவாங்க. அதற்கு முன்னாடி திருமாவளவன் அவர்களை நீங்கள் வந்து சுயமரியாதை வெளியே வந்துருங்கன்னு சொல்லி ஐயா சொன்னாங்க. அதே அதைத்தான் நானும் சொல்ல விரும்புறேன். ஆவுன்னா திமுக போட்ட பிச்சைன்னு சொல்றீங்களே, தமிழர்களை படிக்க வைத்தது, தமிழர்கள் வேட்டி சட்டை போட்டது, தமிழர்கள் கோயிலுக்கு போனது, இதெல்லாம் திராவிட மூட்டை பிச்சை அப்படின்னா மூவாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் கூட இல்லாத ஒரு சமூகத்தை சார்ந்த கருணாநிதி தமிழ்நாட்டுல அஞ்சு முறை முதலமைச்சரா இருக்காரு, அது தமிழர்கள் போட்ட பிச்சைன்னு சொல்லலாமா? எந்த அடிப்படை புரிதலுமே இல்லாத, எதுவுமே தெரியாத ஸ்டாலின் தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருக்காரு, அது தமிழர்கள் போட்ட பிச்சைன்னு சொல்லலாமா? விளையாட்டுத்தனமாக தெரிந்த உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்காரு, கோடி கோடியா சம்பாதிக்கிறாரு, அது தமிழர்கள் போட்ட பிச்சைன்னு சொல்லலாமா? அடிப்படை அறிவே இல்லாத மண்டைக்குள்ள சாணியை வச்சுக்கிற ஆர் எஸ் பாரதி ராஜ்யசபா உறுப்பினரானது தமிழ்நாடு தமிழர்கள் போட்ட பிச்சைன்னு சொல்லலாமா? திமுகங்கிற கட்சி ஊழல் பண்ணி இன்னைக்கு பல கோடியில கொள்ளையடிச்சு டூ ஜியில் ஆரம்பித்து தமிழ்நாடு முழுக்க வள கொள்ளை செய்து ஏரி குளங்களை ஆக்கிரமித்து இன்னைக்கு ஒரு குடும்ப ஆட்சி நிகழ்த்துவதற்கு காரணமே தமிழர்கள் போட்ட பிச்சைன்னு சொன்னா எப்படி இருக்கும்?
பூங்கா பிச்சைக்கார தலைவர் அவர்களே, எவ்வளவோ இடங்களில் இருக்கும் பிச்சைக்கார தலைவர் அவர்களே, பிச்சைக்கார தொண்டர் அவர்களே.
ஆர் எஸ் பாரதிங்கிற எச்சை மட்டுமல்ல, பல திராவிட பெருமாள் பிச்சைகள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழர்கள் வந்து படித்துக்கு நாங்க தான் காரணம், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து ஆலயத்துக்குள்ள போனதுக்கு நாங்க தான் காரணம், விதவை திருமணம் இன்னைக்கு தமிழ்நாடு நடைபெறதா அதுக்கு நாங்க தான் காரணம், எல்லாவற்றுக்கும் நாங்கள் தான் முன்னோடின்னு சொல்றாங்க. இவங்களுடைய முன்னோடியாக கருதப்படுகிற பெரியார் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்தியாவுல ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் படிப்பதற்கான முதல் பள்ளிக்கூடத்தை உருவாக்கிறவர் ஜோதிராம் பூலே. மகாத்மா என்று வடநாட்டு மக்களால் ஒட்டுமொத்தமான இந்திய மக்களால் அழைக்கப்படுறாரு. காந்தியடிகளுக்கு முன்னோடி, அம்பேத்கருக்கு முன்னாடி, பெரியாருக்கு முன்னோடி, எல்லாவற்றுக்கும் முன்னோடியாக ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக இந்தியாவில் இருந்தவர் அவரும் அவருடைய மனைவியும். கிட்டத்தட்ட ஒரு நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி குழந்தைகளுக்கென்று தனியாக பள்ளிக்கூடத்தை உருவாக்கியிருக்காரு. அதே போல வந்து பெண்களுக்கென்று இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் பள்ளிக்கூடம் ஜோதிராம் பூலே உருவாக்குறது. அவங்களுடைய மனைவி தான் ஆசிரியர். அங்க இருக்கக்கூடிய விதவை பெண்கள் கணவன் வந்து இறக்கும் போது அவங்க கர்ப்பமா இருப்பாங்க. கணவன் இறந்து ஒரு ஒரு வருஷத்துல அவங்களுக்கு குழந்தை பிறக்குதுன்னா கணவன் இறந்து இந்த குழந்தைய வச்சுக்கிறதான்னு சொல்லி அவங்களையும் அந்த குழந்தையும் கொல்லக்கூடிய நிலைமை மகாராஷ்டிராவில் இருந்தது. இந்தியா முழுக்க அப்படி இருந்தது. சதி என்கிற உடன்கட்டை ஏறுதல் இருந்தது. கணவன் இறந்த பிறகு அந்த அவ வந்து குழந்தை பெற்றுக்கூடாது அப்படிங்கிற சூழல் இருந்தது. அவளையும் அந்த குழந்தையும் கொலை செஞ்சாங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்காக, அது பிராமண பெண்களாக இருந்தாலும் அவர்களை அழைத்து வந்து ஒரு வீட்டுல தங்க வச்சு அந்த குழந்தை பெற்றுக்கொள்ளும் வரை அவர்களுக்கான எல்லா பாதுகாப்பையும் செய்து கொடுத்தவர் ஜோதிராவ் பூலே. அதுக்கப்புறம் அந்த குழந்தையை அவங்களே தத்தெடுத்து வளர்த்துருக்காங்க. எல்லாவற்றுக்குமாக முன்னோடியா இருந்தவர். இந்த திராவிட மாடல் என்று ஒட்டப்படுகிற அத்தனை ஸ்டிக்கருக்கும் முன்னோடியாக பல தலைவர்கள் இங்க பல சீர்திருத்தங்களை பண்ணியிருக்காங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.